Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆடி 18ம் இருக்குது. அதனால் காலையிலே எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டு முடிச்சுட்டு மாவு ஊற வச்சுருந்தேன்.
சின்னதாக தான் போட்டேன்.
நைட்டு இட்லிக்கு மாவு ஆட்டுறேன்னு சொல்லி அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தேன்னா காலையில் எழுந்திரிச்சி உளுந்து ஆட்டி முடிச்சுட்டு இப்போ அரிசி ஆட்டிட்டு இப்போ வந்து அதை எல்லாம் அள்ளி வச்சுட்டு இருக்கேன் ஒரு பாத்திரத்தில். மாவு நல்லா அரைச்சிருச்சு. அரைச்சிட்டு அப்பைக்கப்போ விளக்கி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை கிடந்துச்சுன்னா அது எரிச்சலாக இருக்கும். அதனால் மாவு அரைச்சிட்டு அப்பயே கிரைண்டர் எல்லாம் அலசி வச்சுட்டேன். வச்சுட்டு இன்றைக்கி ஒரு வளகாப்பு ஃப்ரெண்ட்ஸ். வளகாப்பு வீட்டுக்கு தான் போகிறோம். நம்ம சித்தி தங்கச்சிக்கு தான் வளகாப்பு, சித்தி பொண்ணுக்கு. அதான் அவங்க வீட்டில் போய் பார்த்துட்ருக்கோம். காலையிலேயே சாப்பாடு எல்லாம் வச்சுருந்தாங்க. தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம் எல்லாமே வச்சுருந்தாங்க. புளியோதரை, இது கொண்டக்கடலை கூட்டு, லெமன் ரைஸ் எல்லாமே 5 வகையில் சாதம் வச்சுருந்தாங்க. சமையல்லாம் பண்ணி முடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு பெத்தனாச்சியம்மன் கோயில், மேல்மந்தை பெத்தனாச்சியம்மன் கோயிலில் தான் அது வச்சுருந்தாங்களா, அங்கே தான் போகணும், கிளம்ப போகணும். அதுக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளேயும் நம்ம பாட்டி வந்து கம்பு படைச்சிக்கிட்டு இருந்துச்சா, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ யாரும் பெரும்பாலும் படைக்கிறதே இல்லை. கடையில் வாங்கி மாவு வாங்கி அப்படியே இது பண்ணிடுறோமா. அந்த பாட்டி வந்து எல்லாமே படைச்சி அதை வந்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி தான் ஃப்ரெண்ட்ஸு கஞ்சியெல்லாம் காய்ச்சும். அதுதான் நான் போய் பார்த்துட்டு இருந்தேன். கம்மங்கஞ்சி, கம்மம்புல் இது பிடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. தூசியெல்லாம் இருக்கும்ல, அதை பிடைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி நல்லா மாவு பிடைச்சிட்டு அரைக்க போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து கோயிலுக்கு கிளம்ப வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. கிளம்பிட்டு பைக்கில் தான் போயிருந்தேன். இது வந்து இவங்களோட சித்திக்கு தான் வளகாப்பு. அதனால் நானும் இசானாவும் போயிருந்தோம். இது மேலே வந்த பெத்தனாச்சியம்மன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம் காலையிலேன்னு.
என் பேர் கல்பனா.
இப்போ தான் கோயிலுக்கு வந்தோம், போய்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் இன்றைக்கி ஆடி 18ம் இருக்கனால கோயில் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க உள்ளே ஃபுல்லாக. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்குள்ளே கொடிமரம் எல்லாம் இருந்துச்சு. உள்ளக்க போய் சாமி கும்பிட்டுட்டு இப்போ வளகாப்பு போட எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்களா, நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இதான் எங்கள் ஆச்சி. அவ எல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்களா, நாங்கள் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளக்க சுற்றிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் இப்போ வளகாப்பு வந்து பழம் எல்லாமே தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சாமிக்கு இது தட்டில் வளையல் எல்லாம் கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அங்கேருந்து தான் ஐயர் கொடுத்தாரு. அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் வளகாப்பு போடுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாங்க. இப்போ தான் கொடுக்காங்க. வளையல், மஞ்சள் கயிறு, குங்குமம் எல்லாமே வச்சு உள்ளக்க சாமி பாதத்தில் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அதுக்கடுத்து தான் கொடுத்தாங்க பொண்ணு கையில். யாருக்கு வளகாப்பு போடுறோமோ அவங்க கையில் கொடுத்து அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வளையல் போட ஆரம்பித்தோம். அதுக்குள்ளேயே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்த இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வளைகாப்பு போட ஸ்டார்ட் பண்ணாங்க. மாலை போட்டு வளையலெல்லாம் போட்டாச்சு. இது ஆனந்தி அக்கா இப்போ தான் வந்தாங்களா, வந்து நாங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு அப்படியே பொண்ணுக்கு வளையல்லாம் போட்டு விட்டு சாப்பிட கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே இப்போ கொஞ்சம் கோயில் வேலை நடக்கு, கும்பாபிஷேகம் வைக்க போகிறாங்களாம், அதனால் வெளியே வேலை நடக்கு. அதனால் இப்போ பந்தல்லாம் சுற்றி மறைச்சி வச்சுருக்காங்க கோயிலை வந்து. கும்பாபிஷேகம் நடக்கும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். நான் உள்ளக்கே 3 கோயிலில் இருக்குது. இந்த இதுவும் ஒரு கோயில். இது வந்து கருப்பசாமி இருக்குது இங்கே. நாங்கள் இங்கேயும் போய் சாமி கும்பிட போனோம். சாமி கும்பிட்டுட்டு வந்து அப்படியே சாப்பிட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடெல்லாம் செஞ்சாங்க. வெளியவே அங்கனக்குள்ளே மரத்துக்கடியில் கூட்டிகிட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு. ஏன்னா சும்மா முக்கியமாக வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க அந்த சித்தி. அதனால் அப்படியே வந்தவங்களுக்கு அப்படியே சாப்பாடு வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு எல்லோரும். சமையலெல்லாம் வீட்டிலேயே பண்ணி கொண்டு வந்திருந்தாங்களா அந்த சித்தப்பா. இவங்களோட பொண்ணுக்கு தான் இப்போ வளைகாப்பு. ஃபஸ்ட் சாப்பிட்டாங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து நாங்களும் அப்படியே சாப்பிட உக்காண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம் எல்லாமே வச்சுருந்தாங்களா, எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டு முடித்து அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஊருக்குள்ளே கோயிலில் வந்து இன்றைக்கி நம்ம உள்ளூர் கோயில்லையும் வந்து காளியம்மன் கோயிலில் வளைகாப்பு போடுறாங்க. ஏன்னா அன்றைக்கி ஆடி போகிறத்தன்னைக்கு போட முடியலையா, அதனால் இன்றைக்கும் வளைகாப்பு போட்டுருவோன்னு சொல்லி இன்றைக்கி வளைகாப்பு எல்லாம் போடுறதுக்கு வச்சுருந்தாங்களா, அதனால் இங்கே முடிச்சுட்டு வேகமாக அங்கே சாமி கும்பிட வரணும்னு கிளம்பிட்டோம். இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் ஆனந்திக்கும் பைக்கில் வந்துட்டோம். வந்து இங்கே வர்றோம். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே காளியம்மன் கோயிலில் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் மஞ்சள் கயிறு எல்லாமே, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் சாக்லேட் எல்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் வலி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முதல்ல இப்போ கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள பிள்ளைகளை பூரா உட்கார வச்சு அவங்களுக்கு பூரா நல்லா சந்தனம் குங்குமம் திருநீரெல்லாம் பூசி விட்டுட்டு அப்புறம் வரிசையாக ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கூழும் ஊற்றுறாங்க கோயிலில். கூழ் ஊற்றி வளையலும் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வளையல் சின்ன பிள்ளைங்களுக்கு மஞ்சள் கயிறு எல்லாம், இது பெரியவங்களுக்கு வளையல். இந்த அக்கா எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, மீனாக்கா எல்லாமேன்னு. எல்லோரும் வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முதல்ல அவங்களுக்கு வளையலெல்லாம் போட்டு அதுக்கடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் கூழ் ஊற்றுவாங்களா, அதனால் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் எல்லோரும் வந்துக்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர். கொஞ்சம் ஆடி மாதம்னாலே எல்லா கோயிலும் எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். அது காளியம்மன் கோயிலில் வளையல் போடுறது எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா கோயிலையும் முக்கால்வாசி நாள் திருவிழா இருக்கும் காளியம்மன் கோயில் எல்லாமேன்னு. இப்போ நம்ம கோயிலில் வந்து ஆடி போகிற அன்றைக்கி போடாதனால இன்றைக்கி வந்து போடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து வரிசையாக ஃபஸ்ட்டு இனிப்பு எல்லாம் கொடுக்குறாங்க. இனிப்பு கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் கயிறு மாற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் கயிறு வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு அதுக்கடுத்து தான் வளையலெல்லாம் போட்டாங்க. இப்போ இனிப்புக்கு வந்து சாக்லேட் கொடுக்காங்க. சாக்லேட்லாம் கொடுத்துட்டு வரிசையாக சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து
ஒரு பெரியவங்க எல்லாமே நல்லா செய்வாங்க. எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து காசு எல்லாம் வசூல் பண்ணி மொத்தமாக வளையல் எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வாயிலே வச்சிருங்க. சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுங்க.
வழி விடுங்க.
வழி விடுங்க.
அக்காட்ட வாங்கினேன். அவளுக்கு கோவம் வந்துருச்சுன்னா அவட்ட கோவப்பட்டு கிடக்கா. அவங்க எல்லாத்துக்குமே கோவப்பட்டு கிடந்தா முடியுமா?
இப்போ வந்து கோயில் வந்து பொங்கலும் கிண்டியிருந்தாங்க. பொங்கல் கிண்டி கூழும் காய்ச்சிருந்தாங்களா. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இவங்களுக்கு வளையல் போட்டு அதுக்கடுத்து வந்து பொங்கல் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மஞ்சக்கயிறு மாற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இன்றைக்கி ஆடி 18ஆம் பெருக்கு தாலிக்கயிறு எல்லாம் மாற்றினா நல்லதுன்னு சொல்லுவாங்களே, இவங்களை வளையல் போடுறதுனால மஞ்சக்கயிறு ஃபஸ்ட்டு மாற்றுறாங்க. வரிசையா எல்லாருக்குமே இந்த பாட்டி மாற்றி விட்டாங்க. எல்லாருக்குமே மஞ்சக்கயிறு போட்டு விட்டாங்க. இந்த எல்லாம் வரிசையாக உட்காந்துருக்காங்களா, இவங்களுக்கு பூரா போட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே மஞ்சக்கயிறு மாற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்து சைடில் பூரா இந்த மாதிரி எல்லாம் ஆடி மாதம்லாம் விசேஷ நாள் அன்னைக்கு கோயில் நல்லா சாமி கும்பிடுவாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. சிட்டியில் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு எதுக்கும் கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. இங்கே வந்து கிராமத்தில் வந்து எல்லாம் பொதுவில் நல்லா எல்லோரும் வந்து செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து சாமி ஆடுறவங்களும் சாமி ஆடிட்டு இருந்தாங்க. ஏன்னா கோயிலுக்கு எப்பயும் ஆடுவாங்களோ அவங்களும் வந்து சாமி ஆடினாங்க.
லீவான்னு கேட்டுட்டே கிடக்கேன் நானு.
வளகாப்பு வளையல போட்டு
ஆ போடுங்க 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 போடுங்க.
லீவுனா கூப்பிட வரத்தா? எல்லா ஸ்கூல் பிள்ளைகளும் வந்திருக்குங்கல்ல.
அது இன்னைக்கு எடுக்க மாட்டாங்க.
வந்துருவாங்க சொல்கிறேன்.
உங்க ஸ்கூல்ல மட்டும்தான் லீவ் இல்ல மோனிமா, எல்லா ஸ்கூலும் லீவு. நாளைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் கூழ் அப்புறம் பொங்கல் எல்லாம் அந்த நம்ம அக்காலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இல்ல, இன்னைக்கு ஆடி பெருக்கு அம்மாவுக்கு வளகாப்பு போட்டோம். வளையல் கொடுத்துருக்காங்க.
காட்டுங்க.
இந்த இருக்கு பொங்கல் கூழு இந்த இருக்கு.
கூழு. ஆ சரி சரி சரி. பாய் சொல்லுங்க.
பாய்.